அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். தொடர்ந்து முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் துளசி மாடத்தில் செம்மண் கோலம் போட்டு வண்ண பூக்களால் அலங்கரித்து அனுதினமும் ஒரு அஷ்டோத்திர நாமாவளியை மூன்று முறை கூறி பூஜை செய்தது. ஸ்ரீ துளசி அஷ்டோத்திரத்தை தொடர்ந்து கிருஷ்ணா, Venkateswara மற்றும் ஸ்ரீ சத்யநாராயண அஷ்டோத்திர நாமாவளியில் முப்பத்தி ஏழாவது நாமத்துடன் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் இன்றுடன் நிறைவடைகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றேன். என்னுடைய இந்த ஆன்மீக பயணத்தில் பயணித்த அனைவருக்கும் உதவி செய்தவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்று முன்னூற்றி அறுபத்தைந்தாவது நாட்களை சத்யநாராயண பூஜை செய்து கொண்டாடுவோம். சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிகிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம். சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.